மூலாதாரத்திலே இருக்கக்கூடிய உயிர் சக்தி மேலே வந்து விட்டதே ஆனால் அருள்துறை அறிவாகவே மாறிவிடும். மூலாதாரத்திலேயே இருக்கும் வரையிலேதான் பொருள்துறையிலேயும் போட்டி பொறாமை முதலிய உணர்ச்சி வயப்பட்ட செயல்களிலேயும் மனிதன் இருக்க முடியும். எதுவரையிலே மூலாதாரத்திலே இருக்கும், விந்து நீர்த்திருக்கும் வரையிலே, கொதிப்பு ஏற்பட்டிருக்கும் வரையில, நீர்ப்பு தன்மையினால கசியும் ஒரு இயல்பினால லீக்கிங் டெண்டன்சி என்று நான் கூறுவதும் அதனாலே கீழ் நோக்கித்தான் இருக்க முடியும். அதற்கு உரிய அழுத்தம் வந்து வந்துவிட்டதே ஆனால் மேலேயே ஓரளவு தங்கும் போதே உயிர் சக்தியினுடைய சுழல் மேலே இருக்கும். ஆன்மீக அறிவு மிக மிக சிறப்பாக உலகுக்கு வளர வேணுமானால் இந்த காயகல்பம் இரண்டு மூன்று தலைமுறைகளாகிலும் பல பலர வேண்டும். அப்படி பரவும் போது தான் இந்த ரீசைக்கிளிங் ஒரே நாள்ல ஒரே இடத்துல ஒரு மனிதனண்டியே முழு பயனும் உலகுக்கு அளிக்காது, அவன் உடலுக்கு அளிக்கும், மனதுக்கு அளிக்கும். ஆகவே இத்தகைய ஒரு பெரும் நன்மை உடைய ஒரு பொக்கிஷமான இந்த நல்லதோர் பயிற்சியை அடிப்படையாக வைத்து மனம், உடல், வித்து, பின்னாலே வரக்கூடிய குழந்தைகள், சமுதாயம் என்ற அளவிலே எல்லா துறைகளிலேயும் நலமளிக்கத்தக்க இந்த காயகல்பம் நல்ல முறையிலே பயிற்சிக்கு வர வேண்டும். அதோடு மனதையும் அகத்தாய்வு பயிற்சியினாலே தன்னுடைய குணத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு பயிற்சியான குண்டலினி யோகமும் சேர வேண்டும். மனதை கொண்டு உடலை சரிப்படுத்துவது, மனிதனை சரிப்படுத்துவது குண்டலினி யோகம். வித்துவை கொண்டு மனிதனை முழுமையாக சரிப்படுத்துவது காயகல்பம். இந்த இரண்டுமே சேர்ந்தால் கன்கரண்ட் ஆக்ஷன். ஒரே நேரத்தில் இரண்டு பக்கம் இருந்து ஒண்ணுக்கொண்ணு உதவி வரும்போது மனிதனுடைய ஒரு மேன்மை எந்த அளவிலே அமையும் என்று நீங்கள் பாருங்கள். எத்தனையோ காலம் இரவு பகலாக சிந்தித்தேன். பல அன்பர்களுக்கு இதை என்னுடைய வருவாயிலிருந்து எவ்வளவு செலவு செய்ய வேண்டுமோ செய்து செய்து கொடுத்தேன். ஒவ்வொருவர் என்ற அவர்கள் இதனுடைய மேன்மை உணராதனால ஒரு சிறு சிறு பலனை மாத்திரம்தான் காண முடிந்தது. இப்பொழுது அன்பர்கள் அதனுடைய பெருமை உணர்ந்து பழகி வருகின்றார்கள், அதை மதித்து அதை பயிற்சி செய்கின்றார்கள். இந்த இடத்திலே பார்க்கிறோம், மருந்தில்லாமல் பல நோய்கள் குணமாவதை பார்க்கிறோம். ஒரு